Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தாயோ, யாரிடம் பேச வேண்டும் என்று தவித்து கொண்டிருந்தாயோ, அவரே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசப் போகின்றார். அவர் உன் உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உன் மனதுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக கூட இருக்கலாம். பிரிந்து விட்டோமோ என்று மிகவும் வருத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில்தான் இப்போது நீ உள்ளாய். உன் வருத்தத்தை உன் அப்பா நான் உணர்ந்ததால்தான் அவரையே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச வைக்குமாறு அப்பா நான் முடிவு எடுத்து விட்டேன் தங்கமே. அவரை பிரிந்து நீ எவ்வாறு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதே போல்தான் அவரும் உன்னை பிரிந்து உன்னிடம் பேசாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரும் உன்னிடம் பேச வேண்டும் என்றும் உன்னை பார்க்க வேண்டும் என்றும் தீர்க்கமாக முடிவு எடுத்து விட்டார் செல்லமே. எனவே நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன்னிடம் அவர் பேசும் தருவாயில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையின் சந்தோஷத்தை காணவே அப்பா நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவை அனைத்தையும் கூடிய விரைவில் உன்னை தேடி நான் வர செய்வேன். என் குழந்தையின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். உன்னை நீயே வருத்தி கொள்ளவும் செய்யாதே.
யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, யார்
யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் முன் நிச்சயம் நீ வளர்ச்சி அடைந்து வாழ்வில் வெற்றி பெறத்தான் போகின்றாய். தேவையில்லாமல் உன்னை விட்டு பிரிந்த உறவுகளை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டே இருக்கின்றாய். அதில் சில உண்மையான உறவுகளும் உன்னை விட்டு பிரிந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஓர் உறவைத்தான் உன்னை தேடி இப்பொழுது நான் வர செய்ய போகின்றேன். அப்பொழுது நீ மகிழ்ச்சி மலையில் நனையப் போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டிரு தங்கமே. ஓம் முருகா.